நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள்.
ஒன்று, சந்தோஷம் அப்படின்றது வந்து நம்ம ஆசைப்பட்டதை அடையிறது கிடையாதுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை நம்ம முழுசாக அனுபவிக்கிறோமா அப்படின்றத பொறுத்து தான். அதனால உங்களோட சந்தோஷத்தை அடுத்தவங்க கிட்ட தேடாதீங்க, அது உங்ககிட்ட தான் இருக்குது. ரெண்டு, நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் எந்த அளவுக்கு நம்ம குறைவாக கவலைப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் நடந்து முடிஞ்ச விஷயங்கள்லேருந்து பாடங்களை கற்றுக்கிறது அப்படின்றது சரியான விஷயந்தான். ஆனால் அதே நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினச்சி கவலைப்படுறதுனால நம்மளோட சந்தோஷம்தான் கெடும்.
மூணு, ஒருத்தர்கிட்ட பழகும்போது அவங்களோட குணத்தை அவங்களோட மனசை பார்த்து பழகணும். அப்படி இல்லாமல் முகத்தை பார்த்து பழகணும் அப்படின்னா அந்த பழக்கம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அர்த்தமே இல்லாத சின்ன சின்ன காரணங்கள்னால சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் மனசளவில் பாதிக்கப்படுவீங்க. அது உங்களோட சந்தோஷத்தை முழுசாக கெடுத்துரும். நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணி என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க.